ஹாய், எல்லா டைம்லையும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. ஆனால் குலதெய்வத்தோட அருள் நமக்கு முழுமையாக எப்பயுமே இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை எப்பயுமே செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் குலதெய்வத்தோட அருள் நமக்கு இருக்கும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். குலதெய்வ சொம்பு, குலதெய்வ விளக்கு, இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். குலதெய்வ சொம்பு அப்படின்றது ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அது பித்தளை சொம்பா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மண் சொம்பா கூட இருக்கலாம். தண்ணீரை நிரப்பிட்டு அதில் கற்பூரம், மஞ்சத்தூள், ஜவ்வாது, பன்னீர். நம்ம குலதெய்வம் அம்மனா இருந்தாங்க அப்படின்னா அதில் வேப்பிலையை சேர்த்துக்கலாம். வேப்பிலை கிடைக்கல அப்படின்னா லெமன் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம சேர்த்து பூஜை அறையில் வச்சிடணும். அந்த தண்ணியை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம கட்டாயம் மாற்றணும். அந்த சொம்புக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே குலதெய்வத்தை மனதார நினச்சி அந்த அகல் தீபத்தை நம்ம ஏற்றணும். இந்த மாதிரி ஏற்றும் போது குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். காமாட்சியம்மன் விளக்கு எப்படி நம்ம கம்பல்சரியாக ஏற்றுறோமோ அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வ விளக்கையும் ஏற்றுறது ரொம்பவே விசேஷம். எல்லாருக்கும் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.